Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயன் தரக்கூடிய மருத்துவ குறிப்புகளை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வரோம். உங்களுக்கு ரொம்ப அருமையான வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பல பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. இன்னும் சொல்லப்போனால் ஆண்களினுடைய பல சந்தேகங்களுக்கு நிரந்தர தீர்வினை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய சேனலில் சொ போடக்கூடிய வீடியோக்கள் அமையுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. என்னுடைய பாக்கியம் தான் அதை நான் சொல்லுவேன். நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா இந்த சேனல் தொடங்கப்பட்டதினுடைய மிகப்பெரிய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபட வேண்டும். அதே மாதிரி இந்த கலவிங்கிற விஷயத்தை வந்து அருவருப்பாக பார்க்கக்கூடாது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அதனுடைய விஷயத்தை எப்படி தெரிஞ்சுக்கணுமோ அப்படி தெரிஞ்சுக்கணும். நான் சின்ன பிள்ளைகளுக்கு கூட தான் சொல்கிறேன். இன்றைக்கி அது சொல்லிக் கொடுக்க வேண்டியது பெரிய கட்டாயமாக இருக்குது. இன்றைக்கி நடக்கிற சமூக குற்றங்களை பார்க்கும்போது குழந்தைங்களுக்கும் இதை பற்றின விஷயங்களை சொல்லி கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இன்னைக்கு ஒரு காலத்தில் பெண் பிள்ளைகளுக்கு தான் பிரச்சனைங்கிற காலம் போய் இன்னைக்கு ஆம்பளை பிள்ளைகளுக்கு அதை விட பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அதனால் இன்னைக்கு குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, பெரியவங்களுக்கே நாலேஜ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பெரியவங்களுக்கே ரொம்ப நாலேஜ் கம்மி. நான் அதை ஓப்பனாகவே சொல்லுவேன். இதை பற்றின நாலேஜே இல்லை பெருசாக. இப்போ ஒரு ஆண் இருக்கான், அந்த ஆண் வந்து இந்த விஷயத்தில் அஃபெக்ட் ஆகிறான்னா பல பெற்றோர்கள் வந்து அந்த ஆணை வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற இது பண்ணுறாங்க. ரீசண்டாக ஒரு ஒரு ஷோ ஒன்று பார்த்தேன். அதில் ரொம்ப எனக்கு மன வருத்தம். அந்த இளைஞனை வந்து அவங்க பெற்றோர்கள் வந்து ரொம்ப ஷேம் பண்ணுறாங்க. அவன் வந்து இருக்கக்கூடிய அந்த மனநிலை, அவன் அவன் பார்க்குற சில விஷயங்கள்லாம் இவங்க பார்த்துட்டாங்க போல இருக்கு. ஸோ அது ஒரு பெரிய குற்றமாக நினச்சா இவங்க பெற்றோர்கள் ஒரு ஒரு பப்ளிக் மீடியாவில் வச்சு அந்த குழந்தைய ரொம்ப ஷேம் பண்ணாங்க. ஸோ அந்த குழ அந்த பெற்றோர்களுக்கு அந்த புரிதல் இல்லை. அந்த புரிதல் இருந்திருந்ததுன்னா அவங்க ஷேம் பண்ண மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட வயது வந்தால் எல்லாருக்கும் வர உணர்வு தான் மனுஷங்களுக்கு வரும். உங்கள் பிள்ளைக்கு மட்டும் வராதுன்னு எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? அது வரலனா தான் பிரச்சனை. ஒரு ஆண் மீசை முளைக்கும் போது தன் அந்த ஆண் எதிர்பாலினத்தை பார்த்தாதான் அந்த ஆண் ஆணா இருக்கிறாருன்னு அர்த்தம். எதிர்பாலினத்தை பார்க்கலன்னா அந்த ஆண் எப்படி ஆணா இருக்கிறாருன்னு சொல்ல முடியும்? ஒன்று. ரெண்டாவது, சில நேரங்களில் கொஞ்சம் துன்றிகமாக வாழ்த்தனமாக இருப்பாங்க பிள்ளைங்க.
அவங்களுடைய அதான் ஹார்மோனுடைய வேகத்தினால நம்மளுடைய கண்ட்ரோலில் அவங்க இருக்க மாட்டாங்க. நாம் சொல்கிறதெல்லாம் தப்பு தப்பாக தோணும். அதாவது பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் சொல்கிறதெல்லாம் பிள்ளைகளுக்கு தப்பு தப்பாக தோணும். ஏன்னா அது அந்த ஒரு ஏஜ், அந்த ஒரு பதினாலு பதினாலு பதினஞ்சில் ஸ்டார்ட் பண்ணி அடுத்து ஒரு இருபது இருபத்தொன்று வரைக்குமே, இருபத்தி மூணு வரைக்குமே சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள் ரொம்ப நாலேஜபிளாக இருக்காங்க. சீக்கிரமே கற்றுக்கிட்டு அதை சீக்கிரமே பார்த்தீங்கன்னா நாலேஜுக்கு வந்துடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சீக்கிரமே மெச்சூரிட்டிக்கு வந்துடுறாங்க. புரியுதுங்களா? அதனால் ஒரு பதினாலு வயசுல தொடங்கி ஒரு ஒரு இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் அவங்க வந்து கொஞ்சம் யார் பேச்சையும் கேட்காம ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. ஹார்மோனுடைய வேகம் சில நேரங்களில் எதிர்பாலின ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். இதை நம்ம தவறுன்னு அவங்கள கண்டிக்கிறத விட இதை பற்றின விஷயத்தை அவங்களுக்கு சொல்லி, இங்கே பாருப்பா, இந்த மாதிரி ஏஜில் இந்த மாதிரி உணர்வுகள் வரும், இது வந்து காமன், இதை பற்றி நீ நீ வந்து ரொம்ப யோசிக்காத, உன்னுடைய லைஃப் இதனால் ஸ்பாயில் ஆகும், ஸோ நீ வந்து உன்னோட ப்ரொஃபஷ்னலில் கான்சன்ட்ரேஷன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஊக்கத்தை கொடுத்து அவங்கள வந்து பெற்றோர்கள் தட்டி கொடுத்தார்கள் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எந்த ஒரு ஆணுமே தவறு பண்ண மாட்டான். சரிங்களா? இப்போ ரீசண்டாக ஒரு விஷயத்தை பார்த்தேன். அந்த ஆண் வந்து எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கான், போதைகள் கூட யூஸ் பண்ணிட்டு இருக்கிறார். இது வந்து பெற்றோர்களுக்கு தெரிஞ்சு பெற்றோர்கள் போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க, அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த ஆண் வந்து அப்படிதான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அவங்கள உட்கார வச்சு என்னைக்காவது அன்பா பேசியிருக்கீங்களா இதை பத்தி? இதை சாப்பிட்றதுனால என்ன பிரச்சனை, இதை சாப்பிட்றதுனால ஏற்படுற விளைவுகள் என்ன, கண்ணா இப்படி செய்யக்கூடாது. ஏன்னா அவன் ஏஜுக்கு அதை அதை வந்து ட்ரை பண்ண தான் போறான். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜில் வந்து அவனே அதை அவாய்ட் பண்ணா கூட ஏதோ ஒரு ரூபத்தில் அவனுக்கு அது வந்து சேருது. ஸோ அப்படி இருக்கும்போது அவன் அதை தெரிஞ்சோ தெரியாமையே எடுக்கும்போது இதை பெற்றோர்கள் கையாளுற விதம் இன்னைக்கு தவறாக இருக்குது. போட்டுட்டு அடிக்கிறது, ஷேம் பண்ணுறது, திட்டுறது, எல்லாருக்கும் சொல்லி அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரி செய்யாமல் உட்கார வச்சு பொறுமையாக ஒரு ரெண்டு நாள் பேசுனீங்கன்னா அவன் அதுக்கப்புறம் தொடவே மாட்டான். என்னப்பா திட்டுவாங்கன்னு பார்த்தா அடிப்பாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி உட்கார வச்சு அறிவுரை பண்ணிட்டு இருக்காங்க, ஐயோ வேணாம் சாமி அப்படின்னு விடுவான். அதனால பெற்றோர்கள் கொஞ்சம் மெச்சூரிட்டியாக நடந்துக்கணும். அது எல்லா விஷயத்துலையும் சரி, குறிப்பாக காதல் விஷயத்துல இன்னைக்கு பிள்ளைகள் ரொம்ப விழுந்துடுறீங்க. அதாவது ஒரு காலத்துல சொல்லுவாங்க, ஆணின் திருமண வயது இருபத்தி ஒன்னு, பெண்ணின் திருமண வயது பதினெட்டும்பாங்க. அதுக்குள்ள புடிச்சு புடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. நிறைய கம்ப்ளைண்ட் போகும், பெரிய பிரச்சனை முன்ன காலத்தெல்லாம் போயிட்டு இருந்தது. அது கொஞ்ச நாளா அதெல்லாம் இல்லை. ஆனா இன்னைக்கு அது மறுபடியும் வந்துருச்சோன்னு பயமா இருக்கு. படிக்கக்கூடிய பிள்ளைகள், ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, இவங்க எல்லாம் படிக்கிறாங்களோ இல்லையோ அந்த காதல் வலையில விழுந்துடுறாங்க. எல்லாமே ஹார்மோனுடைய மாற்றம் தான். நான் அதை வந்து தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம பொது பார்வையில் அதை பார்க்கக்கூடாது, அதுல உள்ள இருக்கிற சயின்ஸ் தான் பார்க்கணும். இன்னைக்கு எல்லாமே ஹார்மோன் அதிகமாக தூண்டப்படுது. நாம நாம இருபத்தஞ்சு வயசுல காதலுக்கு ஆளாக்கப்பட்டோம்னா நம்ம பிள்ளைங்க பதினஞ்சு பதினாறுலயே காதலுக்கு அந்த காதலுக்குள்ளே போயிடுவாங்க. இன்னைக்கு ஹார்மோனோட வேகம் அவ்வளோ அதிகமாக இருக்குது. முன்கூட்டியே எல்லாமே அந்த ஹார்மோன் ஏற்படுத்துது. அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் உண்டாகிட்டு இருக்கு. சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாத்துக்கும் அந்த காதல் வருது, கல்யாணம் பண்ணுறது, குழந்தை பிறக்கிறது, இதெல்லாம் இதோட இதுதான். ஆனால் இதனால அவங்க பெறக்கூடிய நன்மைகள் என்ன? கல்யாணம் பண்ணுறோம், அதான் பார்த்தீங்கன்னா காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ணுறோம், குழந்தை பிறக்கிறோம். அடுத்தது நெக்ஸ்ட் என்ன? What next? வாழணும்ல, கௌரவமாக வாழணும்ல, அதுக்கு எஜுகேஷன் முக்கியம் இல்லை, நல்ல ஜாப் முக்கியம் இல்லை. இது எல்லாத்துக்கும் தடையாக இதில் வருது. ஸோ அந்த விஷயத்தை உடைக்கணும்னா அதுக்கு சரியான கைடன்ஸ் வேணும்ல, நம்மளை வந்து வழிகாட்டுறதுக்கு ஒரு ஒரு ஆள் வேணும்ல. ஸோ அந்த ஒரு நபராக தான் பெற்றோர்கள் இருக்கணுமே தவிர அவர்களை கண்டிக்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்கக்கூடாது. அவங்கள இது உண்மை அவங்களுக்கு சொல்லி பக்குவப்படுத்தணும். அவங்க இந்த மாதிரி ஏஜில் இந்த மாதிரி வரும்பா, இதனால உன்னுடைய கெரியர் ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அவ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி வையே, ஸ்கிப் பண்ணி வை, எங்கேயும் போகாது. காதலிக்கிறியா, ஓகே, ஸ்கிப் பண்ணி வையே, நல்லா படி, நல்லா வேலைக்கு போ, சம்பாரி, அதுக்கப்புறம் இருந்தது அந்த காதல் அப்படின்னா தாராளமாக கல்யாணம் பண்ணு. இந்த மாதிரி விஷயத்த சொல்லணும். சிறுபிள்ளை வெள்ளாமை வீடு வந்து சேராதுன்னு ஒரு பழமொழி இருக்கு. சின்ன வயசுல செய்யற விஷயங்களை இப்ப நீங்க நினைச்சாலும் சிரிப்பீங்க, ரொம்ப சிரிப்பீங்க. நான்லாம் ரொம்ப ரொம்ப சிரிப்பேன். என்ன இவ்வளோ பைத்தியகாரத்தனமான செயல்களை நான் செஞ்சிருக்கிறேனே அப்படின்னு நினைச்சு இன்னமும் கூட எனக்கு சிரிப்புகள் வரும். அதனால சின்ன பிள்ளைகளை எடுக்கிற முடிவுகள், அந்த மெச்சூரிட்டி ஆகாத வயசுல எடுக்கிற விஷயங்கள் எதுவுமே நம்மளுக்கு வந்து கை கொடுக்கறது இல்லை. அதனாலதான் சின்ன பிள்ளைகளுக்கோட வேலை என்ன சொல்றோம், படிங்க அப்படின்னு சொல்றோம். அந்த டைம்ல நீ எந்த விஷயத்தையும் செய்யாத, படி அப்படின்னு சொல்றோம். ஸோ எஜுகேஷன் நம்ம வந்து டெவலப் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒன்று சீக்கிரம் கல்யாணம் பண்றாங்க, இல்லையா கல்யாணமே ஆக மாட்டேங்குது. அது இன்னும் பெரிய பிரச்சனையா இருக்கு. இன்னும் பெரிய பிரச்சனை, கல்யாணம் ஆனாலும் குழந்தை பிறக்க மாட்டேங்குது. அது இன்னும் பெரிய பிரச்சனையா இருக்கு. இது எங்க போக போகுது? இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துல மனித இனம் எந்த லெவல்ல குறைஞ்சிருக்கும்னு பார்த்தோம்னா ரொம்ப பயமா இருக்கு. இப்ப சமீபத்துல ஒரு ஆய்வுல ஆண் குழந்தைகளினுடைய பிறப்பு விகிதம் ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஆண் பிள்ளைகளுடைய பிறப்பு விகிதம் ரொம்பவே குறைஞ்சிருக்கு. அதனால எல்லாமே இன்னைக்கு வேகமா போய்கிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து நாமளே தான். நாம தான் அதுக்கு காரணம். கரெக்டா எந்தெந்த டைம்ல என்னென்ன நடக்கணுமோ அது வந்து நடக்கணும். என்ன கேட்டா ஒரு ஆண் வந்து ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருக்குமே சமமா தான் சொல்றேன். ஏன்னா ஒரு காலத்துல ஆண் இப்படி இருக்கணும் பெண் இப்படி இருக்கணும்னு ஒரு கிரைட்டீரியா போட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு சமூக அங்கீகாரம் இல்லை, இன்னைக்கு சமூக அங்கீகாரம் இருக்கு. அதனால ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ஃபர்ஸ்ட் படிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், சம்பாதிச்ச காசை கொஞ்சம் சேர்த்தி வைக்கணும், உங்க தொழிலில் ஒரு ரெண்டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணணும். என்னுடைய ஒரு ஸ்மால் அட்வைஸ் இதுதான். ஏன்னா திருமணம் பண்ணினவங்களை போய் கேளுங்க, திருமணம் பண்ணி என்னங்க சாதிச்சிங்கன்னா குழந்தை பெத்ததான் அவங்களோட சாதனை, வேற சாதனைகள் ஒன்றும் இல்லை. இதை வந்து அப்படின்னா நீங்கள் வந்து குழந்தை பெக்கிறத நீங்கள் வந்து மட்டப்படுத்துறீங்களான்னு கேட்காதீங்க, தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சொசைட்டியில் வெறும் குழந்தைங்க பெற்றா மட்டும் போதாது, அந்த குழந்தைய வளர்க்கறதுக்குள்ள கண்ணாமூலிலாம் பிதுங்கி போயிடுது. அதுக்கு நம்ம தயார் பண்ணணும். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னைக்கு விவாகரத்து ரொம்ப ஈஸியாக போயிட்டு இருக்கு. நல்ல வாழ்க்கை துணை பெரும்பான்மையானவர்களுக்கு அமையறதில்லை. அப்படி ஆயிடுச்சுன்னா ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இருந்தா அந்த குடும்பமே ஸ்பாயில் ஆயிடுது. ஸோ ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு சுய காலில் நிற்கிற கூடிய ஒரு விஷயத்துக்கு வந்தாச்சு. அதனால படிக்கிற பிள்ளைகள், காலேஜ் போகிற பிள்ளைகள், யாராக இருந்தாலும் சரி, அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், தயவு செய்து உங்களுடைய வாலிபத்தில் தவறான ஒரு விஷயத்துக்குள்ள போயிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் நீங்க தடுக்கிட்டாலும் லைஃபே தடுக்கிடும். எந்த அளவுக்கு நீ இளமையில் கற்கிறாயோ சேமிக்கிறாயோ அது காலமெல்லாம் உனக்கு கை கொடுக்கும். இதுதான் எனக்கு ஏன் ஆசான்னு சொன்னது. அதை நான் உங்களுக்கு நான் தயவு செஞ்சு சொல்றேன். இது எதுக்குங்க இவ்வளோ விஷயம் சொல்றீங்க, இதை வேற நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோன்னு நீங்க சொல்றது புரியுது. இதை கேட்டுட்டு ஒரு ரெண்டு பேராவது அவங்களுடைய லைஃப்பை பற்றி திங்க் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு விஷயத்தை பற்றி சொன்னேன். இன்னைக்கு மலடுங்கிற விஷயம் ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். ஆண் மலடு இது சமீப காலமாக ரொம்ப அதிகமாயிருக்கு. இந்தியாவில் மட்டுமில்லை, உலகமெல்லாம் இது அதிகமாயிருக்கு. சர்வே ரிப்போர்ட் படி உலகமெல்லாம் இந்த ஆண் மலடுங்கிற பிரச்சனை அதிகமாயிருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க. இதுக்கு பல்வேறு காரணங்கள், உறுதிப்படுத்தப்பட்ட ஆதாரங்கள் எதுவும் இல்லை. ஏன் வந்து இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இந்த ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ், ஜீன். இன்னும் சொல்ல போனா இப்போ ஒரு அப்பா இருக்கிறாரு, ரொம்ப புகைப்பிடிக்கிறாரு, ரொம்ப மது பழக்கத்துக்கு ஆளாகிறனா அவருடைய மூணாவது ஜெனரேஷன் வந்து குழந்தை இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அந்த ஜீன் வந்து குறைஞ்சிருக்கும். அந்த குழந்தைய கொடுக்குற அந்த அந்த உயிரணுக்கள் இருக்கு இல்லையா, அதனோட உற்பத்திலாம் குறைஞ்சிரும். அப்படியே ஜீன் அப்படியே ஜீன் போயிட்டே இருக்கு. சாரி, அந்த அடுத்தடுத்த தலைமுறைகள் போய்கிட்டே இருக்கும்போது அந்த உயிரணுக்களோட எண்ணிக்கை அப்படியே குறைஞ்சிட்டே வரும். ஸோ மூணாவது தலைமுறையில் வந்து அந்த மலடுங்கிற பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க. எல்லாமே ஜெனட்டிக் தான். நம்மளோட பாடியே ஜெனட்டிக் தான். நம்ம அப்பா அம்மா கிட்ட தானே நாம வந்தோம். ஸோ ஜெனட்டிக் தான். அதனால் பல்வேறு காரணம், உறுதிப்படுத்தப்பட்ட காரணம்னு இதுதான்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு பொதுவாக அந்த ஆண் மலடு அதிகமாயிட்டு இருக்கு. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் என்னன்னா உணவு பழக்க வழக்கம் சொல்லுவேன். அதே மாதிரி சில உணவு முறைகள், மருத்துவங்களை நாம் மறந்து விட்டோம். இது ஒரு பெரிய காரணமாக இருக்குது. உணவு வகைகள் அப்படிங்கும்போது நம்மளோட இந்திய உணவுகள் மாதிரி பாரம்பரியமான சத்துமிக்க உணவுகள் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு ஒரு புது புரளி போயிட்டு இருக்கு, சோறு திங்க கூடாதான், அரிசி சாப்பிடக்கூடாதான். ஏங்க காலங்காலமாக அரிசி தாங்க சாப்பிட்டோம். நம்ம உணவு பாருங்க, அரிசியில கார்போஹைட்ரேட், அதுக்கு மேலே ஊத்துற பருப்புல புரோட்டீன் இருக்கு, ஊறுகாய் வைக்கிறோம் அயோடின் இருக்கு, இந்த நெய் ஊத்துறோம் அல்லது எண்ணெய் உணவுல சேர்க்கிறோம் கொலஸ்ட்ரால் இருக்கு, நல்ல கொலஸ்ட்ரால் இருக்கு, பொரியல் வைக்கிறோம் விட்டமின்ஸ் இருக்கு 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 கால்சியம் இருக்கு, அந்த அந்த காய்கறிகளில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ நம்மளோட உணவு ஒரு நல்ல உணவு, அற்புதமான உணவு. இதையே சாப்பிட்டீங்கன்னாவே நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க, எந்த பிரச்சனையும் வராது. உணவில் சொல்லப்போனால் இந்தியர்களுக்கு வரக்கூடிய எந்த நோயும் வீரியம் கொஞ்சம் குறைஞ்சதாக தான் இருக்கும். இப்போது ஒரு ஆய்வே சொல்லுது, இந்தியர்களுடைய உடல் நோய் தொற்று வந்து அந்த கிருமியினுடைய அந்த ஒரு அந்த தாக்குதல் தன்மையே குறைவாக தான் இருக்கும். ஏன்னா இந்தியர்களுடைய உணவுகள் அந்த மாதிரி. வெங்காயம் பூண்டு நாம் எந்த அளவுக்கு சேர்த்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நோய் நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது. வெங்காயத்துலையும் பூண்டுலையும் இருக்கிற சக்தி சொல்லிக்கிட்டே போகலாம். தினம் ஒரு பூண்டு சாப்பிட்டால் மரணத்தை வெல்லலாம்னு சொல்லுவாங்க. தினம் ஒரு பூண்டு, பூண்டுக்கு அவ்வளோ சக்திகள் இருக்கு. அதே மாதிரி இந்த வெங்காயம், பூ பூண்டு, தக்காளி இந்த மாதிரியான விஷயங்களை உணவில் அதிகமாக சேர்க்கறது, இதெல்லாம் வந்து இளமையும் கொடுக்கும். வெங்காயத்தில் அந்த ஆண்மலடை நீக்கிற சக்தி இருக்கு. வெங்காயம் சாப்பிட்டீங்கன்னா ஆண்மலடு முற்றிலுமா நீங்கிரும். பல ஆண்களுக்கு இன்னைக்கு அதான பெரிய பிரச்சனையா இருக்கு. வெங்காயத்தை நிறைய உணவுல சேர்த்து, சின்ன வெங்காயம் சிறப்பானது. வெங்காயத்திலேயே பெரிய வெங்காயம் இருக்கு, சின்ன வெங்காயம் இருக்கு. சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது, சரிங்களா? அந்த காலத்துல திருமணமான இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா மோரும் வெங்காயமும் கொடுப்பாங்க அந்த காலத்துல. ஏன்னா அந்த மோரும் வெங்காயமும் சாப்பிடும்போது உடல் குளிர்ச்சி அடையும், உயிரணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும், நல்ல முறையில் உயிரணுக்களுடைய உற்பத்தி நல்லா இருக்கும், நீந்துதல் தன்மை நல்லா இருக்கும். மாதிரி பல விஷயங்கள் பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். உடலுக்கு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது சின்ன வெங்காயம்னு சொல்லுவோம். அதே மாதிரி குமரி என்று அழைக்கக்கூடிய இன்னொரு மூலிகை தான் கற்றாழை, சோத்து கத்தாழை. எல்லார் வீட்டிலையும் அட் அட்லீஸ்ட் ஒரு சின்ன தொட்டியில் ஒரு கற்றாழை செடி நட்டு வச்சு வளருங்க. இந்த கற்றாழை அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். சித்தர்களினுடைய நூல்களிலேயே அந்த கற்றாழையை பற்றி நிறைய குறிப்புகள் இருக்கு. கற்றாழையை முறையாக தினம் உண்டால் வயோதிகத்தை தள்ளி போடலாம், வாலிபத்தை மறுபடியும் கொண்டு வரலாம். வயோதிகம் நீங்கி வாலிபம் மீண்டும் கிடைக்க கற்றாழையை உண்ணுங்கள். என்ன பண்ணலாம், ஒரு சின்ன பீஸ், நல்லா ஒரு ஒரு சின்ன ஒரு நீள அளவுக்கு, நம்மளுடைய விரல் அளவுக்கு ஒரு சின்ன பீஸ் கற்றாழையை எடுத்துட்டு என்ன பண்ணணும்னா அப்படியே வச்சிங்கன்னா மஞ்சள் ஜெல்லு கொஞ்சம் வடியும். இந்த கற்றாழையை எடுக்கும்போது அந்த உடச்சி எடுக்கும்போது மேலே பச்சை கலராக இருக்கும், சென்ட்ரலில் வெள்ளை கலர் ஜெல் இருக்கும். அதை நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் ஜெல்லு வந்து இருக்கும். இந்த மஞ்சள் கலர் ஜெல்லு வந்து விஷத்தன்மை பெற்றது. இந்த மஞ்சள் ஃபுல்லாக கொஞ்சம் நேரத்தில் வடிஞ்சிடும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிங்கன்னா அதெல்லாம் வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற அந்த சிவப்பு கலர் தோலை அழகாக செதுக்கிட்டு அந்த வெள்ளை கலர் ஜெல்லை வந்து ஏழு முறை சுத்தகரிக்கணும். இதுதான் வந்து இதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா கற்றாழை சுத்தகரிப்புன்னு சொல்லுவோம். சித்தர்களின் கூற்றின்படி கற்றாழையை புது புது தண்ணீரில் புதுசு புதுசாக தண்ணியை ஊற்றி ஊற்றி ஏழு முறை சுத்தகரிக்க வேண்டும். இப்படி ஏழு முறை நீங்கள் சுத்தகரித்தீர்கள் என்று சொன்னால் அது சாப்பிடுவதற்கு தகுதியான ஒரு மூலிகை பொருளாக மாறிவிடும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி ஏழு முறை தனித்தனியாக சுத்தப்படுத்தி அந்த கற்றாழையை மோரில், பசு மோரில் கலந்து உள்ளுக்கு எடுத்துக்கணும். காலையில் எடுத்துக்கலாம். காலையில் விடியற் கா சாரி அந்த காலையில் எழுந்திரிச்ச உடனே பல்லு விளக்கிட்டு வெறும் வயிற்றில் பசு மோரில் இந்த கற்றாழை ஜெல்லை வந்து கலந் சிவிச்சு நம்ம குடிச்சுக்கலாம். இது ரெகுலராக பண்ணும்போது ஆண்களினுடைய உடல் பலம் அதிகரிக்கும். ஆண்கள் வந்து என்னால் எதுவுமே செய்ய முடியல, ஒரு விதமான ஆக்டிவ்னஸ் இல்லை, நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நரம்புகளினுடைய தளர்வு, ஆண்மையினுடைய பலம் இல்லாமல் போகிறது, உடல் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிறது, ஆஃப்டர் தாம்பத்தியத்துக்கு அப்புறமேட்டு தலைவலி, உடல் சோர்வு இதெல்லாம் ஏற்படுறது, இதெல்லாம் முற்றிலும் நீங்கி உங்களுக்கு ஒரு திருப்திகரமான உடல் பலத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவான ஒரு ஆளாக உங்களை மாத்துறதுக்கு இந்த கற்றாழை பயன்படும். ஸோ இந்த கற்றாழையை யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கு பேரே குமரிங்கிற பேர் தான். குமரினா இளமைன்னு அர்த்தம். எப்பையும் உங்களுக்கு இளமையை கொடுக்கக்கூடிய காரணத்தினால் இதை கற்றாழை என்றும் குமரி என்றும் சித்தர்கள் பெயர் வைத்து அழைத்தார்கள். இதனுடைய எல்லா பெனிஃபிட்ஸையும் நான் சொல்லிட்டேன், இதனோட எல்லா நன்மைகளையும் நான் சொல்லிட்டேன். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணுறது தான் உங்களோட கையில் இருக்குது. தயங்காமல் யூஸ் பண்ணுங்கள். ஆண்கள் பெண்கள் எல்லாரும் யூஸ் பண்ணலாம். உங்களுடைய இளமை தக்க வைக்கும். பெண்கள் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஏற்படுற அந்த மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பையில் பிரச்சனை இதெல்லாம் தீரும். குழந்தை பிரச்சனை பிரச்சனை இதெல்லாமே தீரும். நல்ல ஒரு பலன் தரக்கூடியது. இது வந்து ரெகுலராக யூஸ் பண்ணும்போது சளி தொந்தரவுகள் வரலாம், இந்த மாதிரி வரலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒன் டே விட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் விட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறமேட்டு வாரத்தில் ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் இந்த அளவில் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் எதுவும் வராது. மேக்ஸிமம் கற்றாழை ஜெல் சாப்பிட்றதுனால பிரச்சனைலாம் எதுவும் வராது. இந்த மோரும் இதுவும் குடிக்கிறதுனால சில பேருக்கு இந்த குளிர்ச்சி பிரச்சனை, உடல் கூல் ஆகிடுது இல்லையா? ஸோ அதனால் சளி தொந்தரவுகள் ஏதாவது ஏற்படலாம். ரொம்ப ரேராக தான் ஏற்படும். ஏற்பட்டால் அவங்க ஒரு சித்த மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இன்னும் சொல்லப்போனால் சுகர் கம்ப்ளைண்ட், பிபி கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். அவங்களும் மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த தாம்பத்திய ஆர்ட்டை அஃபெக்ட் பண்ணுறது வந்து சர்க்கரையும் பிபியும். சர்க்கரை பிபி அதிகமாக இருக்குங்க அப்படிம்பாங்க சில பேர். அப்படிங்களா அப்படின்னு கேட்டால் அது என்ன பிரச்சனை அப்படின்னா எங்களுக்கு இந்த அது இல்லறத்தை அஃபெக்ட் பண்ணுதுங்க அப்படிம்பாங்க. சர்க்கரை பிபி அதிகமாக அதிகமாக அந்த இன்ட்ரெஸ்ட் குறையும். உங்களோட துணையோடு நீங்கள் சேரக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட் ரொம்ப லோவாகிடும், குறைஞ்சிரும். ஸோ இது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு இன்கேஸ் சர்க்கரை பிரச்சனை, பிபி பிரச்சனை இருந்தால் அதுக்கு டேப்லெட் எடுத்துக்கோங்க. அதனோட அளவை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் நீங்கள் நல்லா ஆக்டிவாக ஈடுபடலாம். ஏன்னா பல பேர் அந்த கம்ப்ளைண்ட்டை வச்சுட்டு இதுக்கு வந்து மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. என்னால் வந்து நீண்ட நேரம் இருக்க முடியலன்னு இதுக்கு வந்து மருந்து போடுவாங்க. இதுக்கும் மருந்து போட்டு சர்க்கரையும் ஹையில் இருந்ததுன்னா வேறு மாதிரி பிர பிரச்சனைகளை விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் எப்பயுமே சர்க்கரை ப்ரெஷர் இருந்தால் அதை குறைச்சிங்கனாவே இது சூப்பராக சரியாயிடும். அதனால் பல விஷயங்களுங்க இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.